கோவை துடியலூர் அருகே உள்ள பன்னிமடை, பழையூர் புதூர், தாளியூர், வண்டிக்காரனூர், பொன்னூத்தம்மன் கோவில் உள்ளிட்ட பகுதிகளில் காட்டு யானைகள் புகுந்து விவசாய நிலங்களை சேதப்படுத்துவது தொடர்ந்து வருகிறது. இதனால் அப்பகுதி மக்கள் கடும் அச்சத்தில் உள்ளனர். கடந்த சில நாட்களாக ஒற்றை காட்டு யானை ஒன்று தொடர்ந்து ஊருக்குள் புகுந்து பொதுமக்களை அச்சுறுத்தி இரண்டு பேரை தாக்கி கொன்றுள்ளது. இதனை தடுக்க வனத்துறையினர் இருபத்தி நான்கு மணி நேர ரோந்து பணியில் ஈடுபட்டும் யானை மீண்டும் ஊருக்குள் புகுந்து வருகிறது. இதையடுத்து டாப் ஸ்லிப் யானை முகாமிலிருந்து கும்கி யானை முத்து அழைக்கப்பட்டு பொன்னூத்தம்மன் கோவில் அருகே வனப்பகுதியில் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளது. மேலும் வால்பாறை பகுதியில் இருந்தும் மற்றுமொரு கும்கி யானை வரவழைக்கப்பட்டுள்ளது. காட்டு யானை வண்டிக்காரனூர் மற்றும் சோமையாம்பாளையம் பகுதியில் விவசாய நிலங்களுக்கும் வீடுகளுக்குள்ளும் புகுந்து தென்னை, வாழை மரங்களை சேதப்படுத்தியதுடன் வீட்டில் வைக்கப்பட்டிருந்த அரிசி, பருப்பு போன்ற பொருட்களை நாசமாக்கியுள்ளது. இதுகுறித்து வனத்துறையினர் கூறுகையில், காட்டு யானையை அடர்ந்த வன பகுதிக்குள் திருப்பும் பணியில் தீவிரமாக செயல்பட்டு வருகிறோம். முத்து என்ற கும்கி யானை உதவியுடன் இந்த முயற்சியில் ஈடுபட்டு வருகிறோம். மேலும் யானையை பிடித்து வேறு பகுதிக்கு மாற்றுவதற்கான நடவடிக்கையும் பரிசீலிக்கப்படுகிறது. பொதுமக்கள் அதிகாலை மற்றும் இரவு நேரங்களில் தனியாக வெளியே செல்வதை தவிர்க்கவும், மிகுந்த எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ளவும் அறிவுறுத்தப்படுகின்றனர்.